கோவாவில் ஒரே வீட்டில் கேனிஷா உடன் ஜெயம் ரவி என்ஜாய். செல்போன் மூலம் கண்டுபிடித்த மனைவி ஆர்த்தி. ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதற்கு காரணம் மனைவி ஆர்த்தி ஜெயம் ரவியை அதிகம் சந்தேகப்படுவதால் தான் என்றும், ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவிக்கு வீடியோ கால் செய்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நீ தங்கியிருக்கும் ஹோட்டல் அறையை காட்டு, அங்கே வேறு யாராவது தங்கி இருக்கிறார்களா என்றெல்லாம் ஆர்த்தி ஜெயம் ரவியை சந்தேகத்துடன் டார்ச்சர் செய்ததாக தகவல் வெளியான நிலையில், அப்படி அவர் சந்தேகப்பட்டதற்கு பின்னால் பல காரணங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. நடிகர் ஜெயம் ரவி இதுவரை எந்த ஒரு நடிகையுடனும் கிசுகிசுவில் சிக்காமல் இருந்து வந்தவர். ஆனால் நடக்கும் சம்பவங்களை பார்த்தால் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது ஜெயம் ரவியின் சேட்டைகள். ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு இருந்து வந்த நிலையில் கடந்த ஜூன் நான்காம் தேதி ஜெயம் ரவி ஆர்த்தி இருவருடைய திருமண நாள். அன்று ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தியுடன் சென்னையில் இல்லாமல் கோவாவில் இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஆர்த்தி தொலைபேசிக்கு ஒரு மெசேஜ் வருகிறது. அதாவது ஆர்த்தி பெயரில் ஜெயம் ரவி வாங்கியுள்ள கார் கோவாவில் சட்ட விதிகளை கடைபிடிக்காததால் அபராதம் செலுத்த வேண்டும் என்று ஒரு மெசேஜ் வருகிறது. அதாவது காரின் உட்புற தோற்றம் தெரியாதபடி கார் கண்ணாடியில் பிளாக் ஸ்டிக்கர் ஒட்டுவது கோவாவில் சட்டப்படி தவறு. அந்த வகையில் ஜெயம் ரவி பயன்படுத்திய காரில் அவ்வாறு ஸ்டிக்கர் ஒட்டியதால் ஜெயம் ரவி மனைவிக்கு இந்த மெசேஜ் வந்துள்ளது. ஆனால் அந்த காரை ஜெயம் ரவி பயன்படுத்தவில்லை. பாடகி கேனிஷா பயன்படுத்தியது ஜெயம் ரவி மனைவிக்கு தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜெயம் ரவியை தொடர்பு கொண்டு அவருடைய மனைவி ஆர்த்தி கேட்டபோது, அன்று கேனிஷா மட்டும் அந்த காரில் பயணிக்கவில்லை, அவருடன் அவர்கள் நண்பர்களும் பயணித்தார்கள் என்றும் ஒரு வழியாக ஏதோ பேசி சமாளித்து விடுகிறார் ஜெயம் ரவி. இதன் பின்பு ஜூலை பதினான்காம் தேதி மீண்டும் ஜெயம் ரவி கார் கோவாவில் அதிக வேகத்தில் சென்றதாக ஜெயம் ரவி மனைவிக்கு மீண்டும் மெசேஜ் வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோவாவில் எந்த ஒரு படப்பிடிப்பும் இல்லை, ஆனால் ஜெயம் ரவி ஓட்டிச் சென்ற கார் கோவாவில் அதிக ஸ்பீடு என மெசேஜ் வந்ததை தொடர்ந்து ஜெயம் ரவியை வேவு பார்க்க தொடங்குகிறார் அவருடைய மனைவி ஆர்த்தி. கோவாவில் வழக்கம் போல் ஜெயம் ரவி தங்கும் ஹோட்டலில் ஜெயம் ரவி இருக்கிறாரா என்று விசாரிக்க அங்கே இல்லை. ஜெயம் ரவி தனியாக ஒரு பங்களாவில் பாடகி கேனிஷாவுடன் தங்கியிருக்கிறார் என்ற தகவல் மனைவி ஆர்த்திக்கு செல்கிறது. இதன் பின்பே தீவிரமாக ஜெயம் ரவியை கண்காணிக்க தொடங்கிய ஆர்த்தி தன்னுடைய கணவர் பாடகி கேனிஷாவுடன் கோவாவில் தனி பங்களாவில் வசித்து வருவதும் இவர்களுக்குள் இருந்த நெருக்கம் பல நாட்கள் இருந்து வருவதும் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்திக்கு தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஜெயம் ரவியை தொடர்பு கொள்ள முயற்சித்தாலும் தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் என வருவதால் அவருடைய மனைவியால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்படி ஒரு கடுமையான சூழலில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து கணவர் ஜெயம் ரவியுடன் இருக்கும் புகைப்படத்தை நீக்கியிருக்கிறார் ஆர்த்தி. இருந்தாலும் அடுத்த சில நாட்களில் குழந்தை குடும்பம் நலன் கருதி மீண்டும் ஜெயம் ரவியுடன் பேசி சமரசம் செய்ய முயற்சித்துள்ளார் ஆர்த்தி. ஆனால் ஜெயம் ரவியோ அதற்கான வாய்ப்பை கொடுக்காமல் பாடகி கேனிஷாவுடன் செம்ம ஜாலியாக கோவாவில் இருந்துள்ளார் என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.